அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹிற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதருடைய அந்த உணவுகள் மற்ற எல்லா வகையிலும் ஒரு மனிதன் தன்னுடைய பொருட்களிலும் அனுமதிக்கப்பட்டதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹன்னாஸ், மக்களே, மனிதர்களே, குலூ மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தய்யிபா, பூமியிலுள்ள பொருட்களில் அனுமதிக்கப்பட்டவற்றையும் பரிசுத்தமானவற்றையும் உண்ணுங்கள். வலா தத்தபிஉ ஹுத்வாத்தி ஷைத்தான், ஷைத்தானின் அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாவான், பகைவனாவான் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் ஒரு மனிதன் பூமியில நேர்மையான முறையில் ஹலாலான முறையில் சம்பாதித்து அதன் மூலமாக வரப்பட்ட ஹலாலான உணவை நீங்கள் உண்டு மகிழுங்கள் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, அதுதான் உங்களுக்கு மேலான நல்வாழ்வையும் சிறந்த எதிர்காலத்தையும் உங்களுக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். அப்படி அல்லாது நீங்கள் ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்றி வந்தால் அது எவ்வளவு பெரிய ஒரு சோதனைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நமக்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா வேறொரு வசனங்களிலும் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் பொதுவாக நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் ஒரு வியாபாரியின் நாவு எவ்வாறெல்லாம் இருக்கும், ஒரு வியாபாரி தன்னுடைய பொருள் சுத்தமானது அப்படிங்கிற அடிப்படையில் எப்படியெல்லாம் அந்த மனிதனுடைய நாவுகள் பேசும் அப்படிங்கிறத வரலாற்று ஆசிரியர்கள் சில விஷயத்தை நமக்கு ஒரு படிப்பினையாக குறிப்பிட்டு காட்டுவாங்க. ஒரு வியாபாரி பேசுவார் இப்படி, வாருங்கள் வாருங்கள், நல்ல சரக்கு இருக்கின்றது, நம்மள்கிட்ட நல்ல பொருள் இருக்கின்றது, நீங்கள் வந்தாலும் வருவீர்கள் என்று எடுத்து வைத்திருக்கின்றேன், லாபம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, உங்கள் போன்ற வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்களா என்று வியாபாரியின் நாவு அந்த பொருள் வாங்க வந்தவரை கண்டவுடன் கூவக்கூடியதாக இருக்கும். வாங்க, நம்மள்ட்ட நல்ல பொருள் இருக்குது என்பதாகவெல்லாம் தங்களுடைய நாவின் மூலமாக நல்ல ஒரு வார்த்தைகளை, அதாவது ஈர்க்கக்கூடிய அளவிற்கு, வரக்கூடிய அந்த கஸ்டமரை இழுக்கக்கூடிய அளவிற்கு தன்னுடைய நாவு பலவிதமாக பேசக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவனுடைய உள் மனசை பாருங்க, இந்த மட்டமான பொருளை தலையில் கட்டுவதற்கு சரியான ஏமாளி நம்மள்கிட்ட மாட்டிக்கிட்டான் என்பதாக அந்த மனிதனுடைய எண்ணங்கள்ல இருக்கும். இந்த ஆளிடம் கணிசமான காசுகளை கறந்து விட வேண்டும் என்றும் வியாபாரிகள் மனம் லாப கணக்கு போடுவது வாங்க வந்தவருக்கு தெரியாது. வாங்க வந்தவருக்கு இது தெரியாது. அவன் நம்மள்கிட்ட ஒரு பொருளை கொடுத்து நம்மள்கிட்ட ஏமாத்துறான் அப்படிங்கிறது வந்தவருக்கு தெரியாது. ஆனால் வியாபாரி என்ன செய்யறாரு, நல்ல வார்த்தைகளை சொல்லி இந்த பொருள் நல்ல பொருள், இதை நீங்க வாங்கிக்கிடுங்க, உங்களுக்காண்டி தான் நான் எடுத்து வச்சேன் என்பதாகவெல்லாம் பலவிதமான தவறான பேச்சுக்களை கொண்டு வந்தவரை கௌரவித்து என்ன செய்கின்றார், அந்த பொருளை கொடுத்து ஏமாற்றக்கூடிய ஒரு நிலைகளை எல்லாம் நாம பார்க்கிறோம். இது ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள்ல. ஆனால் அவ்வாறான செயல்கள் மிகப்பெரிய பாவமான செயல் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இப்படி நாம் என்ன செய்யக்கூடாது, நம்முடைய பொருளை என்ன தரத்தில் இருக்கின்றதோ அதன் பிரகாரம் நாம சொல்லி வியாபாரம் செய்தால் அதுதான் நேர்மையான ஹலாலான வியாபாரம் என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. அப்படி அல்லாமல் வேறு விதமாக அந்த பொருளினுடைய அந்த குறைகளை சொல்லாமல் நிறைவை மட்டுமே சொல்லி ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை ஏமாற்றுகின்றானேயானால் அது பாவச் செயல் என்பதை நமக்கு இஸ்லாம் கூறக்கூடியதாக இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தி சொல்லுவாங்க. ஹசரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் இடம்பெற்றுள்ளது. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கடையில ஒரு கடையில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த தானியங்களை பார்க்குறாங்க. அந்த தானியங்களில் அந்த தானிய குவியலில் என்ன செய்யறாங்க, தங்களோட முபாரக்கான விரல்களை நுழைத்தாங்க. தங்களுடைய முபாரக்கான விரல்களை உள்ள நுழைக்கின்ற பொழுது விரல்களில் ஈரம் பட்டது. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது என்ன என்று அந்த வியாபாரியிடம் கேட்டாங்க.
இது என்ன இப்படி ஈரமா இருக்குதே, மேலே பார்த்தா காஞ்ச மாதிரி இருக்குது, உள்ள பார்த்தா ஈரமா இருக்குதே, இப்படி நீங்க வித்துக்கிட்டு இருக்கிறீங்களே, இது என்ன என்பதாக கேட்ட பொழுது, யார சொல்லலா, இந்த தானியங்கள் மழையில் நனைந்து விட்டது என்று கடைக்காரர் கூறினார். அப்படியானால் நனைந்து விட்ட தானியங்களை மக்கள் பார்க்கும் விதத்தில் ஏன் மேலே வைக்கவில்லை, அந்த குறைகளை சொல்லி விற்பனை செய்யலாமே என்று கூறிவிட்டு சொன்னாங்க, மன் கஷனா ஃபலைஸ மின்னா, ஏமாற்றுபவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று என்ன செஞ்சாங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வியாபாரியினுடைய அந்த ஏமாற்றுதலை இப்படியெல்லாம் குறிப்பிட்டாங்க. யாரெல்லாம் ஏமாத்துறாங்களோ, அதாவது தன்னுடைய பொருளினுடைய குறைகளை சொல்லாமல் நிறைவாக சொல்லி அதை விற்பனை செய்து மக்களை ஏமாத்துறாங்களோ அவங்க நம்மளை சார்ந்தவங்க அல்ல என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அன்பானவர்களே, இது நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்குது. நாம் செய்யக்கூடிய வியாபாரத்துல எந்த ஒரு ஏமாற்றுதலும் இருக்கக்கூடாது, பாவமான செயல்களும் இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. மற்றொரு ஹதீஸில் இவ்வாறு சொல்வாங்க, இப்னு மாஜா என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி, பொருளில் உள்ள குறையை கூறாமல் விற்பவர் அல்லாஹ்வின் கோபத்திற்கு இலக்காகி விடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் இப்னு மாஜா என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அல்லாஹ்வினுடைய கோபத்தை பெற்று ஒரு மனிதன் அந்த பொருளை ஈட்டானையானால் அது எல்லா விதத்திலும் அழிவின் பக்கமே கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கும் என்பதைத்தான் இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. இப்படி ஒவ்வொரு ஹதீஸிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்க்கிறோம். திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லியிருக்கிறாங்க, உண்மையும் நேர்மையும் நிறைந்த வியாபாரி மறுமையில் நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்களுடன் இருப்பார்கள். நம்ம நேர்மையா ஒரு வியாபாரம் பண்றோம்னா அப்படிப்பட்ட அந்த நேர்மையான வியாபாரி இருக்கிறாங்களே, அவங்க என்ன செய்வாங்க, நாளை மறுமையில் நபிமார்களுடன், சித்திகீன்களுடன், சுஹதாக்களுடன் அவர்கள் இருப்பார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது இரையச்சம் கொண்ட உண்மை பேசி வியாபாரத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்பவரை தவிர மற்ற வியாபாரிகள் அனைவரும் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் தப்ரானி என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? நமக்கு நல்ல முறையில் வியாபாரத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். நாம் மற்றவர்களை ஏமாற்றி பிழைத்தோம் என்றால் அந்த காசு என்ன செய்யும்? நம்மளை அழிவின் பக்கம் கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதைத்தான் இறைமறை வசனத்தின் மூலமாகவும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஏன்னா கடைசியில் நம்ம சொன்ன ஹதீஸ் இருக்கின்றது அல்லவா, உண்மையான முறையில் பேசி நல்ல முறையில் நடந்து கொண்டு அந்த வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய அந்த மனிதரை தவிர மற்ற எல்லாருமே யாரெல்லாம் ஏமாத்துறாங்களோ அவங்கள அனைவரும் பாவிகளாக நாளை மறுமையில் எழுப்பப்படுவார்கள் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளில் நாம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பாவச் செயல்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து நேர்மையான முறையில் ஹலாலான முறையில் சம்பாதித்து அதன் மூலமாக நாம் உண்ணக்கூடிய உணவையும் ஹலாலாக்கி சிறந்த நல்வாழ்வை இந்த உலகத்திலும் பெற்று நாளை மறுமையிலும் பெற்று இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவதை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து நிம்மதியான வளமான நல்வாழ்வை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நீ உலகிலும் நாளை மறுமையிலும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.